உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நான் பேசக்கூடிய தலைப்பு தமிழ் புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டு விசுவாவசு வருடம் பிறக்கிறது. இந்த தமிழ் புத்தாண்டு இன்னைக்கு விசுவாவசு வருடமாகப்பட்டது துலாம் ராசியில் திங்கட்கிழமைக்கு பிறக்குது. இப்படி பிறக்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு விருச்சக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, அந்த பலனைத்தான் இந்த பதிவுல நம்ம தெளிவாக கணிச்சு உங்களுக்கு சொல்ல போறோம். அப்ப வந்து இந்த தமிழ் புத்தாண்டு இது வந்து திங்கட்கிழமை சந்திர பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறக்கிறது. அதனால ஒவ்வொருத்தருமே இந்த திங்கட்கிழமைனால இந்த வருடத்தில் கண்டிப்பாக ஒரு யோகமுள்ள நாளாக நீங்க எடுத்துக்கணும். அப்போ திங்கட்கிழமை நாள்ல நீங்க எது செஞ்சாலும் திங்கட்கிழமை செய்யறதுக்கு உட்படுங்க. திங்கட்கிழமை நீங்க வந்து இந்த விநாயகர் கோயிலுக்கு மறக்காமல் போயிட்டு வாங்க. எந்த கோயிலுக்கு வேணாலும் திங்கட்கிழமை போறது கண்டிப்பாக நல்லது. அதுபோக பௌர்ணமி நாளும் இந்த வருடத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய பௌர்ணமி நாளை மறக்காம கும்பிட்டு வாங்க. அப்படி கும்பிட்டு வரும்போது உங்களுடைய கஷ்டங்கள் மலை போல் கஷ்டம் இருந்தாலும் பனி போல் நீங்கக்கூடிய அளவுக்கு இந்த வருடத்தில் உங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்கிறது. அது போக இந்த இந்த வருஷத்துல பாத்தீங்கன்னா கூலி தொழில் செய்யறவங்க, அது போக ஆஹ் விவசாயம் செய்யறவங்க, இவர்களுக்கு வந்து இந்த வருடம் மிகவும் ஒரு யோகமானதாக, ஒரு அற்புதமானதாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எதையுமே சாதிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்ட்டான். அது போக இந்த உணவு தொழில், இந்த உணவு பண்டங்களை பதப்படுத்தும் குடோன், அது போக இந்த ஹோட்டல் சம்பந்தப்பட்ட தொழில், இந்த மாதிரி தொழில் செய்யறவங்களுக்கு அதிகமான முன்னேற்றம், அதிகமான ஒரு டெவலப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அது போக இந்த வருடத்தில் தான் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி, அதுல நீங்க போடுறீங்க இல்லையா முயற்சி, அந்த ஆர்வம், அந்த இன்ட்ரெஸ்ட், அப்ப நீங்க எடுத்துக்கூடிய வேகம் இது எல்லாமே உங்களுக்கு அவரவர் செய்யக்கூடிய தொழில்ல ஒரு நல்லபடியான முன்னேற்றத்தை கொடுக்கும். அதுல அதிகமாக சம்பாதிப்பதற்குண்டான வாய்ப்புகளை உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும். அதன் மூலியமாக ஒரு சக்சஸ் அடைவீங்க. அப்ப கடந்த வருஷத்துல, கடந்த காலங்கள்ல நான் கஷ்டப்பட்ட நிறைய பிரச்சனைகளை சந்திச்சேன், இந்த வருடமாவது எனக்கு நல்லா இருக்காதா அப்படின்னு நினைச்சுதான் இந்த வீடியோவை நீங்க பாக்குறீங்க. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் குடும்ப ரீதியான கஷ்டங்கள், ஆஹ் மனைவி கணவனுக்கு கஷ்டங்கள், தொழில் ரூபத்துல கஷ்டங்கள், ஒருத்தருக்கு எவ்வளவு சம்பாதிச்சாலும் பணம் நிக்கிறது இல்ல, ஒருத்தருக்கு எப்படா இந்த கடன் தீரும் இப்படி நினைக்கிறீங்க இல்லையா? இந்த இந்த வருடத்தில் நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விதமாக பிரச்சனைகள் சால்வாகி நீங்கள் ஒவ்வொரு படியாக முன்னேற்ற பாதையில் கண்டிப்பாக வருவீங்க. அதுபோக இந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா நாலு பயிற்சிகள்: சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. இந்த எல்லா பயிற்சிகளும் இந்த வருடத்தில் நடப்பதால் இந்த வருடமே சிறப்பு வாய்ந்தது. அதுல விருச்சிக ராசிக்காரங்க ஸ்பெஷல். எப்படிங்கிறீங்களா? உங்களுக்கு வந்து குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல மே பதினாலாம் தேதி பயிற்சியை போறாங்க. அப்ப அந்த மே பதினாலாம் தேதி எட்டாம் இடத்துக்கு குரு போனாலுமே அவருடைய பார்வை எங்கே படுது அப்படின்னா உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்தை, தனஸ்தானத்தை, குடும்பஸ்தானத்தை முழு சுபகிரகமான குரு பகவான் உங்களுடைய தனஸ்தானத்தையும் உங்களுடைய குடும்பஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. அப்ப தனஸ்தானத்தை பார்க்கும்போது பணம் பெருகும், கடனை கட்டுவீங்க, புதுசா கடன் வாங்குவீங்க, கடன் வாங்கி நீங்க சம்பாதிப்பீங்க. அப்ப கடன் வாங்குறதுனாலையும் நீங்க சந்தோஷப்படுவீங்க. இது மாதிரி வாய்ப்புகள் இந்த வருடத்தில் உங்களுக்கு இருக்கிறது. அதுபோக குடும்பஸ்தானத்தையும் குரு பார்க்கறதுனால அந்த குடும்பத்துல இழந்த சந்தோஷங்கள் கண்டிப்பாக மீண்டும் வரும். உங்களுக்கு வந்து வாழ்க்கையில மனைவியால தான் பிரச்சனை. நீங்க எவ்வளவு நல்லது செஞ்சாலும் அந்த மனைவிமார்கள் புரிந்து கொள்வதில்லை. ஒரு சில குடும்பத்துல கணவன்மார்கள்னாலையும் பிரச்சனை வருது.
அப்போ ஒரு மனைவியாகப்பட்டவங்க குடும்பத்துல இருந்து குடும்பத்துடைய மொத்த பாரத்தையும் தன் தலையில தூக்கி போட்டு குடும்பம் நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும், கணவர் நல்லா இருக்கணும் அப்படின்னு கஷ்டப்பட்டு பாடுபட்டு இருந்தாலுமே அந்த மனைவிமார்களை கணவன்மார்கள் மதிப்பதில்லை. அப்போ அவர்களுக்கு வந்து இந்த பீரியட்ல ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கை நல்லபடியாக இந்த பீரியட் வந்து ஆரம்பமாகும். அது போக நான்காம் இடத்தையும் குரு பார்க்கறாங்க. அந்த நான்காம் இடத்துல ராகு இருந்து தாய்க்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். நீங்க ஏதாவது சொத்து வாங்கினீங்கன்னா அந்த சொத்துல பிரச்சனையை உருவாக்கும். ஏதாவது காரு வண்டி வச்சிருந்தீங்கன்னா இதுல விபத்துகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருந்துச்சு. ஆனால் அந்த குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக அந்த ராகு பகவானை பார்த்துடுறாரு. அப்ப அந்த ராகு பகவான் கோதண்ட ராகுவாக மாறி விஷத்தன்மையை இழந்து உங்களுக்கு நல்ல பலனை தான் கொடுப்பாரு. இது போக உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாங்க. அப்ப அந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பத்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை தான் பார்க்கறாங்க. அப்ப அந்த சனியும் குருவும் அந்த இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்தான் கிடைக்கும். குடும்ப ரீதியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கண்டிப்பாக தீரும். அது போக ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்தை பார்க்கறாங்க. அப்ப அந்த பதினொன்னாம் இடத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்கும், மன சந்தோஷம் கிடைக்கும். எடுத்த காரியங்களில் லாபத்தை பார்ப்பீங்க. எந்த நஷ்டமும் இல்லாமல் லாபத்தை மட்டுமே இந்த வருடத்தில் பார்க்கக்கூடிய ஒரு நல்ல வருடம் இந்த வருடம்தான். இது போக பார்த்தீங்கன்னா கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறாங்க. பத்தாம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படிங்கிறது ஐதீகம். உங்களுக்கு பத்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாங்க. அப்ப அந்த பத்தாம் இடம் அப்படிங்கிறது சூரிய பகவானுடைய வீடு. அப்ப கண்டிப்பா பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில தொழில் நல்லா இருக்கும், தொழில்ல முன்னேற்றம் இருக்கும், நீங்க எதிர்பார்த்த வேலை கிடைக்கும், நீங்க எதிர்பார்த்த நாட்டுக்கு போகலாம். இங்க விவசாய தொழில் நல்லா இருக்கும். டாக்டரா டாக்டருக்கு நிறைய பேர் படிச்சு டாக்டர் ஆக போறீங்க இந்த வருடத்துல. அப்ப உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த ஒரு முன்னேற்றம், நீங்க எடுத்துக்கிட்ட விஷயங்கள், உங்களுடைய ஆம்பிஷன் எல்லாமே சக்சஸ் ஆக போகுது. கண்டிப்பாக இது நடக்கும். அதனாலதான் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா எதுவுமே வேண்டாங்க. திங்கட்கிழமை நாள்ல நீங்கள் விநாயகர் பகவானை கும்பிட்டு வாங்க. அது போக நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை நாளில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் முருகப்பெருமானை திருச்செந்தூர் முருகனை கும்பிட்டு வாங்க. அப்படி திருத்தன் திருச்செந்தூர் போக முடியாதவங்க உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகனை செவ்வாய்க்கிழமை நாளில் கும்பிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் எவ்வளவு இருந்தாலும் இந்த பீரியட்ல நான் சொன்ன தெய்வத்தை கும்பிட்டு வாங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு அனுப்பிச்சு வைங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்பிச்சு அனுப்பிச்சு வைங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். அது போக இந்த இந்த வருடத்துல விருச்சிக ராசியில் பிறந்த பெண்களுக்கு தொழில் நல்லா இருக்கும், குடும்பம் நல்லா இருக்கும். அவங்க எடுத்துக்கொண்ட காரியத்தில் கண்டிப்பாக ஜெயம் நடக்கும். இது உறுதி. கண்டிப்பாக நல்லது நடக்கும். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.